வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய சேலம் RR biryani குழுமத்தின் நிறுவன தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது, கடந்த 21ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை 3 நாட்கள் வியட்நாமில் இரண்டாவது உலக தமிழர் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. இதில் 40க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். வணிகம் சார்ந்த கருத்துக்கள் இதில் பகிரப்பட்டது. நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன், பல்வேறு அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் இலங்கையிலிருந்தும் தமிழ் ஆர்வலர்கள் வருகை புரிந்திருந்தனர். யாழ்ப்பாணத்தில் புதிய கிளையை துவங்க உள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழர்கள் யாழ்ப்பாணத்தில் தொழில் துவங்குங்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் தொழில் துவங்குங்கள் என்றும் கூறினார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு தமிழ் சொல்லித்தர வேண்டும் என்று தெரிவித்தார். அவர்கள் குழந்தைகளுக்கு தமிழ் கற்றுத்தர வேண்டும் என்றும் கூறினார். மொழி நம் உயிர், அதனால் குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வையுங்கள் என்றும் கூறினார். விவசாயம், சுற்றுலா போன்றவற்றை வளர்ச்சியடைய செய்ய வேண்டும் என்றும் கூறினார். சமூக வலைத்தளங்களில் உங்களை குறித்து விமர்சனங்கள் வருகிறது என்ற கேள்விக்கு, நீங்கள் பேசுகின்ற பேச்சு என்னை கடுகளவும் தாக்காது. நான் கடுமையான உழைப்பாளி. அனைவருக்கும் உதவி செய்யுங்கள். மனிதர் மீது கோபம் இருக்கலாம், மண் மீது கோபம் இருக்கக்கூடாது. என்னை பற்றி பேசுங்கள், ஆனால் என் குடும்பத்தை பற்றி பேசாதீர்கள். விமர்சனம் செய்பவருடைய குடும்பம் என்னுடைய குடும்பம். அவரை என்னுடைய குடும்பமாக நினைத்து பார்க்கிறேன். அவருக்கு இன்னும் பக்குவம் வேண்டும். மாநாடு சிறப்பாக இருந்தது. சில கருத்து மோதல்களும் இருந்தது. அதிக பேருக்கு பேசுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கவில்லை. நேரம் குறைவாக இருந்தது. மூன்றாவது மொழி அவசியமா என்ற கேள்விக்கு, எங்கள் வியாபாரிகளுக்கு ஹிந்தி தேவை. ஆனால் ஹிந்தியை கட்டாயப்படுத்த வேண்டாம், சட்டம் ஆக்காதீர்கள். ஆங்கிலம் வளர வேண்டும் என போராட்டம் செய்யவில்லை. தமிழ்நாட்டிற்கு காமராஜர், கலைஞர் போன்ற பல தலைவர்கள் நமக்கு பல நன்மைகளை செய்துள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார்.